அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A.J.s Appa Jodha sutram, A.J.s atma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இதில் 702வது பதிவில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு நாம் திருமண காலத்தை நிர்ணயம் செய்து அதிலே ராகு திசை பிறந்தவர் வந்தால் அவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போது ஒரு ஆணினுடைய ஜாதகம் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா 20/12/1992 2:06 AM, Swathi நட்சத்திரம் 3ஆம் பாதம், ஈரோட்டில் பிறந்தவர். இவருக்கு வயசு 31 முடிஞ்சு 32 நடக்குது. இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் அப்படிங்கிறது துலா லக்னம், லக்னத்திலே சந்திரன், சந்திரன் பார்த்தீங்கன்னா ராகு சாரத்திலே இருக்கிறார். சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர். இவருடைய ஜன்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னு வந்துருச்சு. அப்படியானால் இவருடைய ஜன்ம நட்சத்திரம் ராகு. இந்த ஜாதகம் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கூட பொருத்தம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்துக்கு இப்போது நடக்கக்கூடிய திசை பார்த்திங்கன்னா சனி திசையில் கேது புத்தியில் சனி அந்தரம் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இது பொருத்தம் பார்க்கறதுக்காக இந்த ஜாதகம் வந்திருக்கு. இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு பொருத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா சனி பகவானுடைய திசை, சனி பகவான் இங்கே இருக்கார் பாருங்க, சனி பகவானுடைய திசை நடக்குது. இந்த சனி பகவான் தான் அந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி. பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த பெண், அந்த பெண் இங்கே சனி பகவானாக இருக்கிறார். இவருக்கு சனி திசை நடக்கிறது. இந்த சனி பகவான் லக்னத்திற்கு 4ஆம் பாவ 5ஆம் பாவ அதிபதியாகி அவர் சுக்கிரனுடன் கூடி, லக்னாதிபதியான சுக்கிரனுடன் கூடி அவர் பார்த்தீங்கன்னா பாருங்க, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய 3ஆம் பாதம், சனி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய 4ஆம் பாதம். அப்போ சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக கூடி ஒரே நட்சத்திரத்தில் கூடி அவர் சந்திரன் சாரம் ஏறினார். சனி திசை நடக்குது, சனி சந்திரன் சாரம் ஏறினார். சந்திரன் எங்க இருக்காரு? லக்னத்தில் இருக்கார். எனவே சனி சந்திரன் சாரம் ஏறியதால் லக்ன தொடர்பு கிடைத்து விட்டது. தசாநாதனுக்கு லக்ன தொடர்பு கிடைத்து விட்டது. அந்த சந்திரன் ராகு சாரம் ஏறினார். அந்த ராகு லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் இருக்கிறார். இவருடைய ஜென்ம நட்சத்திராதிபதி. எனவே சனி திசை நடக்கிறது, சந்திரன் சாரம் ஏறினார், சந்திரன் ராகு சாரம் ஏறினார். எனவே இந்த சனி பகவானுக்கு சந்திரன் ஜீவா கிரகமாகிறது, ராகு சரீரா கிரகமாகிறது. தசாநாதன் லக்னம் மற்றும் 2ஆம் பாவ தொடர்பையும் கொடுத்து அவர் ஜீவா சரீராவோடு பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி ஆணினுடைய ஜன்ம நட்சத்திராதிபதியை சரீரமாக பெற்றிருக்கிறார். இந்த விதி இருக்கிறது. அடுத்ததாக இதுக்கு கேது புத்தி நடக்குது. லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே கிரகம் இல்லை, ஏழாம் பாவ அதிபதி செவ்வாய். இப்போ கேது புத்தி நடக்குது. கேது பகவான் லக்னத்துக்கு 8இல் அமர்ந்து அவர் செவ்வாய் சாரம் ஏறினார். எனவே கேது புத்தியானது ஏழாம் பாவ அதிபதி சாரம் ஏறி இருப்பதால் அவர் ஏழாம் பாவ தொடர்பை அந்த கேது தருகிறார். அடுத்ததாக சனி அந்தரம் மீண்டும் நடக்கிறது. மீண்டும் இங்கே வரார். இந்த சனி அந்தரம் சுக்கிரன் சனி இந்த கிரகமும் இந்த குருவும் பார்த்தீங்கன்னா குரு சந்திரனுடைய 3ஆம் பாதத்தில் இருக்கிறார், சுக்கிரன் சந்திரனுடைய 3ஆம் பாதத்தில் இருக்கிறார், சனி சந்திரனுடைய 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். ஆக இந்த சுக்கிரனும் சனியும் இந்த குருவும் ஒரே நட்சத்திரத்தில் திரிகோணத்தில் இருப்பதால் இந்த சனி திசை இப்போ நடக்கும் பொழுது இந்த சனி பகவான் இந்த குருவுடன் தொடர்பில் வந்துவிட்டார். அப்படியானால் இந்த குரு இந்த செவ்வாய் ஏழாம் பாவ அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா குருனுடைய நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதத்திலே இருப்பதால் ஏழாம் பாவ அதிபதியான செவ்வாய் இந்த குருவை தொடுகிறார். குருவை தொட்டாலும் சுக்கிரனையும் சனியையும் சேர்த்து தொடுவார் என்பதுதான் விதி. இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். அந்த வகையிலே இப்பொழுது சனி திசை நடந்து சனி நடப்பதால் இப்பொழுது குருவை சனி பகவான் தொடர்பில் இருக்கிறார். அந்த செவ்வாய் குருவை தொடும் பொழுது இந்த சனியையும் சேர்த்தே தொடுவார். எனவே ஏழாம் பாவ தொடர்பும் இந்த சனி பகவான் அந்தர்நாதன் மூலமாகவும் மீண்டும் இங்கே கிடைக்கிறது. இப்போ இவருக்கு திருமண காலம் அப்படின்னு பார்க்குறோம். லக்னம் சனி சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் ராகு சாரம் ஏறியதால் லக்னம் மற்றும் இரண்டாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ அதிபதியான செவ்வாய் குருவை தொட்டு கொண்டிருப்பதாலும் ஏழாம் பாவ தொடர்பு, கேது புத்தி நடப்பதால் கேது ஏழாம் பாவ அதிபதி சாரம் ஏறி இருப்பதால் இப்பொழுது ஏழாம் பாவ தொடர்பு இரண்டு நிலைகளில் இங்கே கிடைக்குது. இப்போ இவருக்கு திருமண காலம் இவருக்கு நடக்குது. அதனால் சனி பகவான், அதாவது பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சந்திரன் சாரமேறி ராகு சாரம் ஜென்ம நட்சத்திர ஆணினுடைய ஜென்ம நட்சத்திர சாரத்தில் ஏறி நின்றார். அடுத்ததாக ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகு பகவான் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு புதன் சாரம் ஏறினார், புதன் மீண்டும் சனி சாரத்தில் ஏறினார். ஆணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகு ஜீவா கிரகமாகிய புதன் சாரம் ஏறி சரீரா கிரகமாகிய சனியை தொடர்பு கொண்டார். பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதிக்கு ஆணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி சரீரமாகவும், ஆணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதிக்கு சரீரமாகவும் வருவதால் வசிய பொருத்தம் உண்டாகிறது. பிரியாமல் வாழ்க்கை துணை வம்சம் தழைக்கச் செய்யும் அப்படின்னு பார்க்குறோம். லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதி தான் சனி, அவர்தான் தசை நடத்துகிறார், அவர்தான் அந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி. ஐந்தாம் பாவ அதிபதி குழந்தை பாக்கியத்தை தருபவர். அவர் சந்திரன் சாரம் ஏறி ராகு சாரம் ஏறினார். எனவே குழந்தை பாக்கியமும் கிடைத்துவிடும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ atma Jeeva sariraa எந்த கிரகத்திற்கு மூன்று நிலை தொடர்கள்? சனி, சந்திரன், ராகு, ராகு, புதன், சனி என ஒருவரை ஒருவர் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் தொடர்பு கொள்ளக்கூடிய காரணத்தினால் இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகம் பொருத்தமானது. பல ஜாதகங்கள் பார்த்தாகிவிட்டது, இது போல் பொருத்தமே வரல. ஆனால் இப்போ பொருத்தம் சூப்பராக வந்திருக்குது. அதனால் இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் பொருத்தம். இது காலத்தினுடைய நிலையில் வரக்கூடியது. சனி திசை கேது புத்தி சனி அந்தர காலத்திலே திருமணம் கூடுகிறது, பொருத்தம் சேர்ந்து விட்டது. இது போல ஒரு ஜாதகத்தில் பலவிதமான தோஷங்கள் இருந்தாலும் கூட ஆத்மா ஜீவா சரீரா தசா புத்தி அந்தர்நாதர்களுக்கு கிடைத்து ஜன்ம நட்சத்திர அதிபதிகளுக்கு தொடர்பு கிடைக்கும் காலமே திருமண காலமுமாக இருக்கும். அதே சமயத்தில் கணவன் மனைவி பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அடுத்த வீடியோவில் இது 703வது பதிவு. முத பார்த்தது 702, இது 703வது பதிவு. 704வது பதிவில் இரண்டு ஜாதகங்களையும் ஒன்றாக வைத்து பார்த்து உங்களுக்கு விளக்கம் சொல்லப்படும். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.